நம்ம எதுக்காக கூடியிருக்கோன்றதை ஆரம்பிச்சிருங்க.
மறைமாவட்ட லெவலில் வந்து எஸ்சி எஸ்டி கமிஷன் ஒன்று இருக்கு. அது எல்லாருக்கும் தெரியுமா? எல்லாருக்கும் தெரியுமா? அது எல்லாருக்கும் தெரியுமா?
மேய்ப்பு பணி நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தோம்ல
அதாவது அதோட பணி என்னன்னா, தமிழக அஹ், தலித் கிறிஸ்துவர்களுக்காக அஹ், உரிய மு- முக்கியத்துவத்தை நம்ம எடுத்துரைக்கிறதும், அவங்களுக்கு அஹ், தேவையான விஷயத்த செஞ்சு கொடுக்குறதும், முக்கியமாக கல்வியை அவங்களோட கல்வியை அவங்களுக்கு வந்து நல்ல நிலைமையில வரதும், அதுக்கான ஸ்காலர்ஷிப் கொடுக்குறதும். இது வந்து பிஷப் பார்வையில் வந்து ஆஹ் இந்த குழு நடைபெறுது. ஸோ அதனால வந்து இப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ச- மாவட்டத்துலேயும் இது இருக்கு. திருச்சபையிலையும் வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு பங்குலேயும் வந்து இந்த எஸ்சி எஸ்டி கமிஷன் இருக்கு. நம்ம இடத்துல வந்து அது இல்லாதனால, ஸோ இப்போ எஸ்சி எஸ்டி கமிஷன் வந்து பிஷப்போட ஒப்புதல் மேலே, நம்ம பங்கு தலைவரோட முக்கியமான அறிவுறுத்தினால இதை நம்ம ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா? அது எதுக்காக ஆரம்பிச்சுன்னு புரிஞ்சுதுங்களா? ஸோ அது முக்கியமாக வந்து நம்மளோட அஹ், அடிப்படை தேவைகள், உரிமைகள், கவர்மெண்ட் கிட்டேருந்து என்னென்ன நம்ம வாங்கலாம், அதே மாதிரி திருச்சபையில் ஆயர்கிட்டேருந்து நம்ம என்னென்ன வாங்கலாம், நம்மளுக்கான சலுகைகள் அங்கே என்ன, அதெல்லாம் கேட்டு வாங்குறதுக்கான குழுவாக தான் இப்போ நம்ம இங்கே ஆரம்பிக்கிறோம். ஓகேங்களா?
இப்போ என்னன்னா வந்து
இப்போ ஒரு நிமிஷம், இப்போ ஆரம்பிக்கிறீங்க. இவ்வளோ நாள் இது எதுவுமே இல்லையா இது வரைக்கும்?
நம்ம சர்ச்சில் இல்லை.
நம்ம சர்ச்சில் யாராவது ரெப்ரஸன்ட் போயிருக்காங்க?
நம்ம சர்ச்சில் இருந்து ஒருத்தர் ரெப்ரசன்டேட் போயிருக்காரு, மிஸ்டர் வின்சென்ட்.
அவரை யாருமே மதிப்பு பண்ணல சார்.
இரு, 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 நான் சொல்றேன். நம்ம சேர்ச்சு இருங்க, இருமா, நான் சொல்றேன், நான் அட்டவணை இல்லை, இருமா மேடம், நான் நான் பேசி முடிச்சு நீங்க பேசுவாங்க.
எல்லாத்துக்கும் பேனர் பேனர் முதல்ல கொண்டும். ஆ, இப்போ இவ்வளவு பேர் கூடியிருக்கீங்க, விஷயம் என்ன?
இருங்க, ஒரு ஒருத்தரா
இது வரைக்கும் நம்ம பங்குல இருந்து நம்ம பங்குல இருந்து இருமா, இரு இரு இரு.
என்ன ஜான்சன்
நம்ம பங்குல இருந்து ஒரு ரெண்டு வருஷமா மறை மாவட்டத்துல ஒரு பொறுப்புல இருக்காரு. அவர் யாருன்னா மிஸ்டர் வின்சென்ட்.
விக்ரம் பாபு.
இவர் தான் வந்து ரெண்டு வருஷமா வந்து
இருங்க இருங்க, அவர் முடிச்சிட்டோம்.
பேசி முடிச்சா நீங்க பேசுவாங்க. நம்ம எத்தனை
இருங்க, ஒரு ஒருத்தரா பேசிட்டோம், அவர் முடிச்சிட்டோம். இருங்க, கேள்வி நேரம்னு ஜான்சன், கேள்வி நேரம்னு ஒன்று வைங்க.
ரெண்டு வருஷமா வந்து அவர் பொறுப்புல இருக்காரு.
ஆமாம்,
மறை மாவட்டம் மூலியமாவ பங்குல இல்ல. ஆனா பங்குல எடுத்து ஒண்ணு செய்யணும்னாக்கா இப்ப நம்ம கூடி இருக்கோம்ல, அந்த மாதிரி அவர்கிட்ட கூடல யாருமே யாருமே கூடல.
எக்ஸாம்பிள் கீழ்பாக்கு சிந்தாதிரிப்பேட்டை பங்குல
யாரும் வந்து ஒத்துழைக்கல சார் யாருமே.
அதுதான் சொல்றேன், எல்லாம் ஒண்ணுதாம்மா.
எஸ்சி எஸ்டி லெவலில் நடைபெறுது.
ஆமா, அதுதான் நான் சொல்றேன்.
இந்த தலித் கிறிஸ்துவர் விடுதலை, நம்ம கிறிஸ்துவ மக்கள் ஆதி திராவிடர்களுக்கு அரசாங்க சலுகைகள் மறுக்கப்பட்டிருந்தது. அது தெரியுமா தெரியாது? எஸ்சி கோட்டா கிடையாது இல்லையா? அது படித்தவங்க மேல் எல்லாம் தெரியும். அந்த சலுகைகள்லாம் வாங்கணும்னு சொன்னால் மாண்புமிகு முதல்வர் தனி தீர்மானமே சட்டசபையில் கொண்டு வந்திருக்காருன்ற விஷயம் செய்தித்தாள் இருக்கு. அதுக்காக எல்லாரும் ஒன்றா சேர்றதுக்காக அகில இந்திய ஆயர் பேரவை கூட இதை செயல்படுத்துது. தமிழக ஆயர் பேரவையும் ஒப்புதலாலும் பிஷப் கவுன்சில் சாந்தோமில் பாஸ்டர் சங்கம் மேய்ப்பு பணி நிலையத்தில் எஸ்சி எஸ்டி கமிஷன் இயங்குது. ஓகே அத்தனையும் அந்த எஸ்சி எஸ்டி கமிஷனில் எல்லா பங்குகளையும் நான் சொல்லிடுறேன். அந்த விஷயம் கரெக்டாக சொல்கிறது.
இன்னும் நிறைய இருக்கு பேச.
கேட்டதுன்னு சொல்கிறேன். எல்லா பங்குலையும் இருக்குது. யா நிறைய பேர் வந்திருக்காங்க, சரியாக அட்டன் பண்ண மாட்டாங்க மீட்டிங்கை. நான் ரெகுலராக போயின்னு இருக்கேன் எல்லா மீட்டிங்கும், எல்லா அந்த கண்டனம், தலித் விடுதலை, அது எல்லாத்துக்கும் போயின்னு இருக்கேன். இப்போ வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டே இங்கே இல்லை. அங்கே கொடுக்குற பேப்பர் இங்கே வந்து சரியான கருத்து விளம்பரம் கிடையாது. ஒரு வாட்டி போட்டேன் தலித் விடுதலை நியாயம்னு சொல்லிட்டு, ஆ அது வந்து சரியான புரிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்கு கிடையாது.
நம்ம எதுவும் மாசத்துல எதுவும் அனௌன்ஸ் பண்ணல.
இப்போ நம்ம பங்குல ஆரம்பிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க, இப்போ எதுவாக இருந்தாலும் இமிடியேட்டாக எல்லாருக்கும் தெரியும். நம்ம
இந்த அத்தனை பேரும் நம்ம என்ன நம்ம இயக்கம் இப்போ இருக்குல்ல, இதே மாதிரி ஒவ்வொரு எழுத்துக்கும் கிட்டத்தட்ட எழுபது பங்குல இருந்து நடந்துட்டு இருக்கு. நம்ம எஸ்சி எஸ்டி கமிஷன் நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் நல்ல சலுகைலாம் செய்திருக்காங்க. காலேஜ்ல இருந்து எல்லா சலுகையும் செய்திருக்காங்க.
இங்கேயும் போங்க, ஸ்காலர்ஷிப் போங்க சொல்கிறாங்க.
ஆனா இரு இரு நம்ம வந்து இது வரைக்கும் எதுவுமே செய்யல. செய்யாத விட்டதுனால இப்போ நம்ம வந்து இனி அதை செய்யணும். கண்டிப்பா எல்லாரும் நல்லது செய்யணும். இன்னும் நிறைய பேர் பண்ணணும் கொண்டு தான் நம்ம ஏம். ஏன்னா நிறைய பிள்ளைங்களுக்கு போயிட்டு காலேஜ் சீட் போனா கிடைக்க மாட்டேங்குது. ஆனா நம்மளால என்ன தெரியுமா, காலேஜ் சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லி உறுதி சொல்ல முடியாது.
நோட்டீஸ் கூட பண்ண முடியல. இப்போ எல்லாம் ஈஸியா எல்லாருமே கேட்பாங்க என்னன்னு.
ஆனா பிஷப் கிட்ட லெட்டர் வாங்க பாத்தீங்களா, பிஷப் கிட்ட லெட்டர் நம்ம வாங்கி கொடுக்குறோம் பாத்தீங்களா, அந்த லெட்டர் போனாலுமே காலேஜ் சீட் கொடுத்துருவாங்க. பிஷப் கிட்ட வாங்குறதே காலேஜ் சீட் கொடுக்குறாங்க. இது வந்து நம்மளுடைய ஒரு இந்த ஸ்கீமை கொண்டு வரதுக்காக ஒன் இயரா ஒரு ஒரு வருஷமா நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்து இடையில வந்து மிஸ்டர் ஜான்சனும் அப்புறம் அந்த ஜிம் ஜான் அவங்க ரெண்டு பேர் தான் போய் நியூஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் வந்து நம்மளுடைய ஆர்ப்பாட்டம் ஒன்று பண்ணோம். தலித் கிறிஸ்துவருக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அப்போ பிஷப் கூட இருந்து ஃபோட்டோலாம் எடுத்து கொண்டு பிஷப் ஹவுஸ்லேயே நம்ம ஆஃபீஸ் கூட கூட்டு போகிறோம். அதெல்லாம் ஃபோட்டோலாம் இருக்கும். எது வேணா நீங்கள் செய்யுங்க, நாங்கள் இருக்கிறோம். அப்புறம் மறைமாவட்டத்துலேருந்து ரெண்டு பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் இது வரைக்கும் வரல. பட் இருந்தாலும் நம்மளுடைய இதை வந்து எடுத்து நம்ம ஃபாதர் வந்து அவர் ப்ரெஸ் பண்ண உடனே ஒரு போட்டு ஒரு குரூப் இது ஒன்று எடுத்து மறைமாவட்டத்துக்கு நம்ம அனுப்ப வேண்டியது. இத்தனை பேர் நாங்கள் இறங்கிட்டோம், ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இனி வந்து எங்களுடைய டியூட்டி கண்டிப்பாக நடந்துன்னு சொல்லணும். கவர்மெண்ட்ல கொடுக்குற சலுகை எல்லா சலுகையும் நம்ம பயன்படுத்தணும். அதே
அதே போல் மறை மாவட்டத்தில் வந்து வந்திருக்கக்கூடிய ஏஞ்சல் அம்மா கோஆர்டினேட்டர், அதே போல் அண்ணன் அண்ணன் உங்க பேர் என்ன? பாரதிதாசன். பாரதிதாசன் ஆகையால் நம்முடைய அடுத்த அந்த எம்எல்ஏ ஹோஸ்டஸ் இருந்தாலும் வின்சென்ட் வின்சென்ட் அவர் போய சொல்ல என்னை கேட்பார் வேறு. ஆகையால நல்லா செயல்படுங்க, சரிங்களா? இந்த இதை நம்ம மகன் தூய ஆவியாரின் பெயராலே எல்லாம் வல்ல ஆண்டவா, உடைய அழகான திருத்தலத்திற்காக எல்லா அற்புதமான இந்த நாளில் உடைய வேலையும் உடைய பெயரெல்லாம் ஆசீர்வதித்து உடைய பணிக்கென இறையாட்சி பணிக்கென எல்லாரையும் அழைத்து இன்னும் பல மடங்கு மென்மேலும் வர எங்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் ஆசீர்வாதத்தையும் வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் கொடுத்து கடவுள் உங்களை எல்லாரையும் நிறைவாக அவருடைய பணி அவர் உங்களை வழி நடத்துவாராக.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. நீங்க உட்கார்ந்து பேசிட்டு.
அவங்க சொல்படி தான் நம்ம நடக்கணும். அதனால் ஒரு எந்த இயக்கத்துலேயும் இந்த நிறைய இயக்கங்கள்லாம் இருக்கும், அந்த இயக்கத்துல இருந்து நம்ம இதில் இருக்கக்கூடாது. இதில் இதில் எஸ்டிஎஸ்ல இருந்தால் எஸ்டிஎஸ்ல தான் உறுப்பினராக இருக்கும். ஏற்கனவே அந்த அண்ணன் பேசுனதுக்கெல்லாம் தெரியும், இந்த ஊர் எல்லாம் தெரியும். போன வாட்டி இருந்தால் என்ன, அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கணும். இப்போ நீங்கள் உங்களை தேர்ந்தெடுத்துட்டு எங்களுக்கு தெரியாமல் அவங்க தேர்ந்தெடுத்துட்டாங்க, எங்களெல்லாம் கூப்பிடவே இல்லை அப்படின்னு யாராவது சொல்கிறீங்க, யாராவது சொல்கிறீங்களா? அதில் இன்னொன்று என்னென்னா, ஆகஸ்ட் பத்து நம்ம எப்போவுமே வருஷம் கொண்டாடுறோம் கருப்பு தினம். அதில் வந்து எல்லாருமே கம்பல்சரி ஒருத்தரோட இது பண்ண எல்லாரும் சாமி எல்லாம் கலந்து கொள்ளணும். அதுதான் நம்மளுடைய இயக்கம், நம்மளோட உணர்வை காட்டுறது ஆகஸ்ட் பத்து தான். அதில் அதில் ஒரு பங்குல இருபத்தஞ்சி பேர் தான், இருபத்தஞ்சி பேரும் அதில் கலந்துக்கலாம் தான் நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறது இதாக இருக்கும். ஆ அவங்க நடத்துவாங்க, எங்கேப்பா நம்ம போகிறது, அங்கே எங்கே போகிறது அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் எல்லாருமே சேர்ந்து செயல்படுங்க.
பிஷப் அடியில் தான் நம்ம இருக்கிறோம். நம்ம எந்த இயக்கமோ மற்ற எதையும் சார்ந்தது கிடையாது. ஏன்னா நம்ம வந்து திருச்சபைக்கு எதிராக நம்மளுடைய பணிக்குழு கிடையாது ஃபஸ்ட்டு, ஓகேவா? நம்ம வந்து நம்மளுடைய பணிக்குழுடைய முதல் அடியே என்னன்னாக்கா, நம்ம வந்து நமக்கு ஸ்டேட்டஸ் வேணும். அதுதான் நம்மளுடைய நோக்கமே. நம்ம திருச்சபைக்கோ நம்ம பங்கு சாமியாருக்கோ பங்கு அளவில் இருக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு எதிரானவங்க நம்ம கிடையாது. அதை நம்ம முதல்ல நம்ம மைண்டில் ஏற்றிக்கணும், சரிங்களா? நம்ம வந்து இருக்காங்களே அதே மாதிரி எங்களையும் இப்போ நாங்கள் எல்லாரையும் நம்ம மற்ற கிறிஸ்தவர்களே மற்ற ஜாதிக்காரங்க வந்து பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, பொண்ணு எடுக்க மாட்டாங்க. அதனால நமக்கு எங்களை எஸ்சின்னு தான் சொல்கிறாங்க. அதை அதற்காக எங்களை பட்டியலில் சேர்க்க சொல்லி, நம்மளை எல்லாரையும் பட்டியலில் சேர்க்க சொல்லி போராட் போராடுறதுக்காக தான் நம்ம பணிக்குழு முக்கியமாக இருக்குது, சரிங்களா? அதை மட்டும்தான் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அதே சமயத்தில் நம்ம இதை வந்து பிஷப் என்ன சொல்கிறாரோ, நமக்கு நிறைய உதவிகள்லாம் செய்கிறாரு. பசங்களுக்கு படிக்கிறதுக்கு கேஜி கன்னிகையில் வந்து நமக்கு பத்து நாள் பசங்களுக்கு மே மாதத்தில் பத்து நாள் கேம்ப் வைக்கிறதுக்கு, அவங்களுக்கு கல்வி வளர்ச்சி, நம்மளுடைய பணிகள் கல்வி வளர்ச்சி, அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கறது, நம்ம ரீஜனல்லேருந்து தொழில் கல்வி படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் இப்போ இந்த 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 வருஷத்துக்கான இது கொடுத்து முடிஞ்சிச்சு. உங்கள் பங்குல இருந்து கூட நிறைய கொடுத்துருக்காங்க, சரிங்களா?
ஆ. ஆ வந்தாங்க வந்தாங்க.
அந்த தொழில் கல்வி படிக்கிறது. அதே சமயத்தில் நம்ம ஸ்டெல்லா மேரிஸ் லயோலா காலேஜில் அட்மிஷன் நம்ம நிறைய நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். நிறைய பேருக்கு இது தெரியாது. நமக்கு ஏன் என்ன பணிக்குழு என்ன வேலை செய்யுது, பணிக்குழு என்ன வேலை செய்யுதுன்னு கேட்பாங்களே தவிர அவங்க வந்து நம்ம வந்து என்ன செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரும் வந்து கேட்க மாட்டாங்க. முன்னாடி இருந்துகிட்டே பேசிகிட்டே இருப்பாங்க. அது அதுக்காக நம்ம வந்து ஸ்டெல்லா மேரிஸு, லயோலா காலேஜ் அந்த மாதிரி நமக்கு பசங்களுக்கு நம்ம சேர்க்கை சேர்த்து விடுறோம். அந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க.
பயணிச்சுன்னு இருக்காரு. ஸோ புஷ்பவனை அதை பற்றி கொஞ்சம் கவர்மெண்ட்ல என்னென்ன ஸ்கீம் இருக்குது, இல்லை நீங்கள் ஆரம்பிச்ச நோ அவரு அதில் தான் பயணிச்சுட்டு இருக்காரு. கட்சி முறையில் பயணிக்கிறாரு. ஒரு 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 சில இது வந்து ஒருங்கிணைச்சுன்னு இருக்காரு ஒரு சில. ஸோ அவர் ஒரு சின்ன இன்ட்ரோ மட்டும் கொடுப்பாரு. வாங்க.